மங்களாரம்பம். பதினாறும் பெற்று பெருவாழ்வு. எல்லா இடையூறும் நீங்க உபாயம். கல்வி ஆரம்பிக்கிற சமயத்தில், கல்யாண காலத்தில், ஒரு இடத்துக்கு புதுசாக போகிறபோது, ஒரு இடத்தில் இருந்து புறப்படுகிற போது, யுத்த சமயத்தில் இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு போவானேன்? சகல காரியத்திலும் என்று சொல்லிவிடலாம். சகல காரியத்திலும் எவனோ ஒருத்தனுக்கு இடைஞ்சல் என்பதே ஏற்படுவது இல்லை. வித்யாரம்பே விவாகேச்ச பிரவேச்சே நிர்கமே ததா சங்கிராமே சர்வ காரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. வித்யாரம்பே படிப்பு ஆரம்பிக்கும் போது அதில் இருந்து பிரம்மச்சரிய ஆசிரமம், அந்த ஆசிரமம் வகிக்கிற காலத்தில் இடைஞ்சல் வராது. விவாகேச்ச கல்யாணத்தின் போதும், அதாவது கிரகஸ்தாசிரமத்திலும் இடையூறு வராது. ரொம்ப ஸ்வல்ப பேரே சந்நியாசாசிரமம் வாங்கிக் கொள்வதால் பிரம்மச்சரிய கிரகஸ்தாசிரமங்களை சொன்னதிலேயே ஒரு மனுஷனின் வாழ்நாள் பூராவதையும் சொன்னதாக ஆகிவிட்டது. வாழ்க்கை பூரா அவனுக்கு இடையூறு இல்லை. வாழ்க்கை என்கிறது என்ன? பல தினுசான சஞ்சலங்கள்தான். இப்போது இருப்பது நாளைக்கு இல்லை என்று மனசாலேயும் வாக்காலேயும் சரீரத்தாலேயும் புத்தியாலேயும் பணத்தாலேயும் பல தினுசாக காரியங்கள் பண்ணி மாறிக்கொண்டே இருப்பதுதான். ஆலோசித்து பார்த்தால் தெரியும், லைஃப் என்பது மூமெண்ட்கள் தான் என்று. இதிலே சரீரத்தில் பண்ணும் மூமெண்ட்கள் தான் பளிச்சென்று தெரிவது. அதிலேயும் சரீரம் முழுவதையும் ஒரு இடத்தில் இருந்து இன்னொன்றுக்கு மாற்றி பிரயாணம் பண்ணுகிறோமே, அதுதான் முக்கியமான மூமெண்டாக தெரிகிறது. அதுதான் பிரவேச்சே நிர்கமே ததா என்று சொல்லியிருக்கிறது. பிரவேசம் ஒரு இடத்துக்குள்ளே போவது, நிர்கமம் ஒரு இடத்தில் இருந்து புறப்பட்டு வெளியில் போவது. இப்படி எந்த விதமான மூமெண்டாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்குள் பிரவேசிக்கிறோம், ஏதோ ஒன்றை விட்டுவிட்டு புறப்படவும் செய்கிறோம். இவை எல்லாவற்றிலும் ஒருத்தனுக்கு இடைஞ்சல் வராது. வாழ்க்கையை சலனம் என்று சொன்னேன். இன்னொரு டெபினேஷனும் இலக்கணமும் சொல்கிறது உண்டு. பத்திரிகைகளில் இந்த டெபினேஷன் தான் ரொம்பவும் அடிபடுகிறது. வாழ்க்கை போராட்டம், வாழ்க்கை போராட்டம் என்றே நிறைய கேட்கிறோம். Darwin theory, Herbert Spencer theory எல்லாமே போராடி போராடித்தான் ஜீவகுலம் உருவாகி இருக்கிறது என்று சொல்கின்றன. யோசனை பண்ணி பார்த்தால் சஞ்சலமும் போராட்டமும் ஒன்றுக்கொன்று கனெக்ஷன் உள்ளவை என்று தெரியும். யாரோ ஒரு ஜீவனுக்கு மட்டும் சலனம், மற்றதெல்லாம் சலனமில்லாமல் இருக்கிறது என்றால்தான் இந்த ஒருத்தன் தன் இஷ்டப்படி சுகமாக சஞ்சாரம் பண்ண முடியும். எல்லா தினுசு சஞ்சாரங்களையும் தான் சொல்கிறேன். ஆனால் வாஸ்தவத்தில் அப்படியா இருக்கிறது? அத்தனை ஜீவராசிகளுக்கும் தான் ஓயாத சலனமாக இருக்கிறது.
அச்சேதன வஸ்துகளிலும் கூட ஒரே சலனம். ஒரு அணுவுக்குள்ளே கூட எலக்ட்ரிசிட்டியின் வேகத்தோடு சதா சஞ்சாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி பல உயிர்களும் ஜட வஸ்துக்களும் ஒரே சமயத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தால் அவற்றுக்கு இடையே மோதல்களும் உண்டானபடிதானே இருக்கும். போராட்டம் என்கிறது மோதல்தானே. இன்னும் அடிப்படைக்கு போனால் ஒரு ஜீவனோ ஜடமோ சலனம் அடைகிறது என்பதே போராடுவதுதான். சாந்தம் வந்துவிட்டால் நிர்ச்சலனமாக அடங்கி போய் விடுவோம் என்று நன்றாக தெரிகிறதோ இல்லையோ? ஆகையால் சலனம் இருந்தால் சாந்தி இல்லை என்று ஆகிறது. சாந்தி இல்லாமல் இருப்பதுதான் போராட்டம். வார் அண்ட் பீஸ் என்று எதிர்ப்பதங்களாக சொல்கிறோம் அல்லவா? வாழ்க்கையே போராட்டம் என்றாலும் குறிப்பாக அப்படி தெரிவது ஒருத்தரோடு ஒருத்தர் போட்டுக்கொள்ளும் சண்டைதான். அதைத்தான் சங்கிராமே என்று சொல்லியிருக்கிறது. சங்கிராமம் என்றால் யுத்தம். யுத்தத்தில் ஒருத்தனுக்கு இடையூறு வராது, அவன் ஜெயசாலியாக விளங்குவான். நீட்டி அர்த்தம் பண்ணி கொண்டால் வாழ்க்கையின் அநேக பிரவேச நிர்கமனங்களான போக்குவரத்துகளிலேயும் சகலவிதமான போராட்டங்களிலேயும் அவன் இடையூறு எதுவும் இல்லாமல் வெற்றியோடு விளங்குவான். அர்த்தத்தை இன்னமும் கொஞ்சம் நீட்டி ஒரு சலனமும் போராட்டமும் இல்லாத பூர்ண ஸ்திதியான ஆத்ம சமாதி நிலையை அடைவான் என்று வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். வித்யாரம்பத்தால் பிரம்மச்சரியத்தையும் விவாகத்தால் கிரகஸ்தாசிரமத்தையும் சொன்ன மாதிரி அப்புறம் சமாதி நிலையில் கொண்டு சேர்க்கும் சந்நியாச ஆசிரமத்தை குறிப்பிடுகிற மாதிரியும் அர்த்தம் பண்ணிக் கொள்ளலாம். இதிலே இதிலே இந்த ஆசிரமத்திலே அந்த ஆசிரமத்திலே என்று எதற்காக பலது பலவற்றை சொல்லணும்? சுருக்கமாக அத்தனையும் அடக்கி எல்லா காரியத்திலேயும் சர்வ காரியேஷு அவனுக்கு இடைஞ்சல் இல்லை, அதாவது வெற்றிதான் என்று ஸ்லோகத்தை முடித்திருக்கிறது. சர்வ காரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. தஸ்ய அவனுக்கு, சர்வ காரியேஷு சகல காரியங்களிலேயும், விக்னஹா இடைஞ்சல்கள், ந ஜாயதே உண்டாவது இல்லை. நமக்கு ஒன்றை பலது சொல்லி விஸ்தாரம் பண்ணி காட்டினால்தான் மனசில் பதிகிறது. எல்லாவற்றிலும் இடைஞ்சல் உண்டாகாது என்று மட்டும் சொன்னால் அவ்வளவு அழுத்தமாக தெரியாது. இதில் உண்டாகாது அதில் உண்டாகாது என்று அநேகம் சொல்லி அப்புறம் எதிலுமே உண்டாகாது என்றால்தான் மனசில் அழுந்தி பதியும் என்றே அப்படி சொல்வது. சர்வ காரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. சகல காரியங்களிலும் அவனுக்கு விக்னம் என்பது உண்டாவது இல்லை. அவனுக்கு என்றால் எவனுக்கு? பதில் முந்தைய அடியில் இருக்கிறது. அந்த அடி இப்படி சொல்கிறது. ஷோடசைதானி நாமானி எஃப் படேஜ் ஸ்ருணுயாதபி. ஷோடச ஏதானி நாமானி எஃப் படேத் ஸ்ருணுயாத் அபி. ஏதானி இந்த, அதாவது இதற்கு முன்னே சொன்ன, ஷோடச நாமானி பதினாறு பெயர்களை, எவன் படேத் படிக்கிறானோ, என்றால் இங்கே அல்லது என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அல்லது ஸ்ருணுயாத் கேட்கிறானோ, இந்த பதினாறு பேரை எவன் ஒருத்தன் படிக்கிறானோ அல்லது இன்னொருத்தர் படித்து கேட்கிறானோ அவனுக்குத்தான் சர்வ காரியங்களிலும் விக்னம் ஏற்படுவதில்லை. விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. படிப்பவர் கேட்பவர் என்பது பொதுவாக வழங்குகிற சொற்றொடர். பெரிய பெரிய புராணம், உபாக்கியானம் முதலியவற்றை ஒரு உபன்யாச கர்த்தா படித்து அர்த்தம் சொல்வார், மற்றவர்கள் கேட்பார்கள். அதை வைத்தே படிப்பவர் கேட்பவர் வக்தா ஸ்ரோதா என்று வசனம் வந்துவிட்டது. இங்கே சப்ஜெக்ட் பெருசான புராண கதை எதுவும் இல்லை. பதினாறே பேர்கள்தான் சப்ஜெக்ட். ஆகையினால் அதை படிப்பது கேட்பது என்று பொது வசனத்தை வைத்துச் சொன்னாலும் உள்ளே தாத்பரியம் ஒவ்வொருவரும் அந்த பதினாறு பேர்களை மனப்பாடம் பண்ணி சொல்ல வேண்டும் என்பதுதான். மனப்பாடம் பண்ணாதவர்களே புஸ்தகத்தை பார்த்து படித்துக் கொள்ளலாம், அல்லது இன்னொருத்தர் படித்து கேட்கலாம். இம்மாதிரி அந்த பதினாறு நாமாக்களை படித்தால் அல்லது கேட்டால், அல்லது இது இரண்டையும் விட சிரேஷ்டமாக மனப்பாடம் சொன்னால், அப்படி பண்ணுகிறவனுக்கு வித்யாரம்பம், விவாகம், பிரவேசம், நிர்கமம், சங்கிராமம் முதலானவற்றில் சகல காரியங்களிலுமே விக்னம் உண்டாகாது. அதென்ன பதினாறு நாமா? அவை எந்த சுவாமியுடையவை? ஒரே சுவாமியின் நாமாக்களா? பல சுவாமியுடைய நாமாக்களா? ஒரே சுவாமியுடையதுதான். விக்னம் வராது என்பதில் இருந்தே ஊகித்து விடலாம் அந்த ஒரு சுவாமி யார் என்று. விக்னேஸ்வரர் தான். அவருக்கு அநேகம் பெயர்கள், சகசிரநாமா, அஷ்டோத்தர சதநாமா எல்லாம் உண்டு. இருபத்தி ஒரு தினுசு பத்திரங்கள், இலைகள் அர்ச்சனை பண்ணுவதற்கு என்று இருபத்தோரு நாமா. அதே மாதிரி இருபத்தோரு தினுசு புஷ்பம் அர்ச்சனை பண்ண இருபத்தோரு நாமா. இரட்டை இரட்டையாக இருபத்தோரு தடவை அருகம்புல் அர்ச்சனை பண்ணுவதற்கு இருபத்தி ஒரு நாமா எல்லாம் அவருக்கு உண்டு. இங்கே நமக்கு சர்வ காரியத்திலும் விக்னம் நிவிருத்தியாக பதினாறே பேர் சொல்லியிருக்கிறது. பதினாறின் பெருமை. பதினாறு உத்கிருஷ்டமான மிக உயர்வு பொருந்திய நம்பர். ஷோடச கலா பூர்ணம் என்பது. ஷோடசம் பதினாறு. அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரை பதினாறு கலைகள். பதினாறாவது கலையை அடைகிற போதே சந்திரன் பூர்ண சந்திரன் ஆவது. ஓரளவுக்கு விரிவாக நாம் பண்ணுகிற பூஜை ஷோடோபசாரம் என்கிற பதினாறு வித உபசாரங்களை கொண்டதாக இருக்கிறது. சப்த மாத்ருகா என்று ஏழு தேவிகளைச் சொல்கிற மாதிரி ஷோடச மாத்ருகா என்றும் பதினாறு தேவதைகள் உண்டு. அம்பாள் ராஜராஜேஸ்வரி மந்திரங்களிலே ஷோடசாட்சரிதான் உச்சி. அதனால் அம்பாளுக்கே ஷோடசி என்று ஒரு பெயர். அம்மாவுக்கு ஷோடச அக்ஷரம், பிள்ளைக்கு பிள்ளையாருக்கு ஷோடச நாமாக்கள். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் என்று ஆசீர்வாதம் பண்ணுவது தமிழ் தேச வழக்கு. வேதத்தில் ஒரு சுமங்கலிக்கு என்ன ஆசீர்வாதம் சொல்லியிருக்கிறது என்றால், பகவானே, இவள் பத்து குழந்தைகளை பெத்துண்டு அப்புறம் பதியையும் பதினோராவது குழந்தையாக ட்ரீட் பண்ணவை என்று உள்ளே ரொம்ப அர்த்தம் வைத்து அழகாக சொல்லியிருக்கிறது. தமிழ் வழக்கில் பதினாறும் பெற்று என்று இருக்கிறது. ஃபேமிலி பிளானிங் யுகம் சொன்னாலே உள்ளே தள்ளிடுவார்களோ என்று பயமாக இருக்கிறது. ஆனால் பதினாறும் பெற்று என்பது குழந்தை பெற்றுக் கொள்வதை குறிக்கவில்லை என்றும் வாழ்க்கை நல்ல விதமாக இருப்பதற்கு வேண்டிய பதினாறு விஷயங்களையே குறிக்கிறது என்றும் சொல்கிறார்கள். பெரும் பேறு பெறுவது என்று ஒரு ஃப்ரேஸ் சொற்றொடர் இருக்கிறது. பெறப்படுவதுதான் பேறு. பிரசவ காலத்தை பேற்றுக்காலம் என்பது அதனால்தான். பெரும் பேறு என்கிறபோது ரொம்ப பாக்கியவசமான ஒன்று, அதிர்ஷ்டவசமான ஒன்று என்ற அர்த்தத்தில் சொல்கிறோம். நாமாக ஒன்றும் பாடுபடாமல் ஈஸ்வர அனுகிரகத்தால் பெற்றுக்கொள்வதையே இங்கே பேறு என்பது. கிஃப்டட் என்று இதே அர்த்தத்தில்தான் அவர்களும் மேல்நாட்டினரும் சொல்கிறார்கள். இம்மாதிரியான பதினாறு பேர்களை பெறுவதைத்தான் பதினாறும் பெற்று என்பது. ஈஸ்வரன் அருளில் தன் இயல்பாக கிடப்பவை மட்டுமின்றி நாமாக முயற்சி பண்ணி உழைத்து பெறக்கூடியனவும் இவற்றில் உண்டு. யோசித்து பார்த்தால் நாம் ஒன்றும் செய்யாமல் பிறக்கும் போதே அவன் கொடையாக கிடைப்பதும் கூட பூர்வ ஜென்மாவில் நாம் இருந்ததையும் பண்ணினதையும் வைத்து அவன் கொடுத்துத்தான் என்று தெரியும். நம் கர்மாவுக்காக கிடைக்கக்கூடிய நல்லதுகளையே அவன் கருணையால் கொஞ்சம் கூட போட்டு கொடுத்திருக்கலாம். அப்படி பேறு பெற்றவனை அதிர்ஷ்டக்காரன் என்கிறோம். நம் அறிவால் காண முடியாமல் அதிருஷ்டமாக, அதிருஷ்டம் என்றால் காண முடியாதது என்றே நேரர்த்தம் உள்ள பூர்வ சுக்ருத பலனைத்தான் சாஸ்திரம் அதிருஷ்ட பலன் என்பதே. எந்த ஒரு பூஜை வழிபாடும் ஆரம்பிக்கும் போது இதற்காக இந்த பூஜை பண்ணுகிறேன் என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். எதற்காக என்றால் சக குடும்பம், தன் குடும்பம் முழுவதும் க்ஷேமம், ஸ்தைரியம், ஸ்திரத்தன்மை, ஸ்டெபிலிட்டி என்பது வீரியம், விஜயம், ஆயுஷ், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் ஆகிய எல்லாவற்றிலும் அபிவிருத்தி காண்பதற்காக என்று ஏழு சமாச்சாரங்களை சொல்லி அப்புறம் தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்ற நாலு புருஷார்த்தங்கள் சித்திப்பதற்காகவும் ஏழும் நாலும் பதினொன்றாக அப்புறம் இஷ்ட காமியார்த்த சித்தியர்த்தம் என்பதாக மனோரதங்களின் பூர்த்தியை வேண்டி என்று ஒன்று, இதோடு பனிரெண்டு ஆச்சு. சமஸ்த மங்களங்களும் கிடைப்பதற்காக சமஸ்த துரிதங்களும் அதாவது பாவங்களும் ஒடுங்கி போவதற்காக என்று மேலும் இரண்டை கூட்டி இதோடு பதினான்கு விஷயங்களாச்சு. அப்புறம் புத்திர பௌத்திரர்கள் அபிவிருத்தியாவதற்காக என்று பதினைந்தாவது. கடைசியாக எந்த சுவாமிக்கு பூஜையோ அவருக்கு பிரீதி ஏற்பட்டு அவர் பிரசாதத்தால் நம் அபீஷ்டம் எல்லாம் நிறைவேறணும் என்று பதினாறு விஷயங்களை பிரார்த்தித்து சங்கல்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இதில் லௌகிகம் ஜாஸ்தி இருக்கிறது என்று நினைப்பவர்கள் முடிவாக இன்னும் இரண்டு சேர்த்துக் கொள்வார்கள். ஞானம் வைராக்கியம் என்ற இரண்டு சித்திப்பதற்காக ஞான வைராக்கிய சித்திர்த்தம் என்று சேர்த்துக் கொள்வார்கள். பதினாறும் பெற்று என்று தமிழ் வழக்கில் சொல்லும் பதினாறில் ஏறக்குறைய இப்போது நான் சொன்ன பதினாறு சமாச்சாரங்களும் வந்து விடுவதாக ஞாபகம். சரியாக நினைவில்லை.